மீன் கர்மா, என்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வாங்க. சீலா சங்கரா காணாங்கத்தை பண்ணா கொடுவா ஏறா.
சீலா சங்கரா காணாங்கத்தை. இது என்ன கவலை மீனா?
கவலை மீன்.
காணாங்கத்தை எவ்வளோ?
காணாங்கத்தை 300 ரூவா தான் எப்போ போடுற வேலை தான்.
300 ரூபா தானா? வேற என்ன மீன் இருக்கு? முள் இல்லாத மீன்.
முள் இல்லாதது பண்ணா.
பண்ணா அது வேணாம்பா,
சீலா காணாங்கத்தை முள் இல்லாதது தானே.
டேஸ்ட்டே இருக்க பண்ணால.
காணாங்கத்தை முள் இல்லாதது தானே.
ம் சரி சரி, காணாங்கத்தானே உனக்கு அரை கிலோ போட்டுருங்க.
ம் ஏறா.
டேய் அம்மக்களை பண்ணாத.
கவலை.
மீன் அங்கே கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கீங்க.
இதுவே 4500 ரூவா வந்துருச்சுக்கா.
பரவாயில்லையே, இதுவே 4500 ரூபாவா?
ஆமாம்.
ஐயோ, போடு போடு, புதுசாக போடு, புதுசாக. 3 தான் நிற்குதே.
ஏக்கா 6 மீன் தானேக்கா நிற்கிது. 5 மீன் நிற்கிது. 6 மீனாக போட்டு கொடுக்குறேன்.
ஈஸ்வரா நாராயணா.
இங்கே பாருங்க, நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா 3 மீன் வருதுல்ல, பெருசு பெருசாக இருக்குல்ல. 5 மீன் தான் நிற்கிது.
பெரிய
3 மீனாக போட்டு கொடுத்துட்றேன் பாருங்க.
அப்படியா? கரெக்டாக நிற்குது.
ஆ 2 தானே எடுக்கிறேன் 1 கிலோவுக்கு.
ஓ சரி சரி, அரை கிலோ போதும்.
ஏறா போடவா, இது போடவா, கவலை போடவா?
இற போட வேணாம், இறாலாம் வேணாம்.
கவலை சூப்பராக இருக்குது.
கவலை
வறுக்கிற மீன் இருக்குது.
கிட்ட சாப்பிட்றவங்கள உடம்பு சரியில்லாமல் இருக்குது. கவலை வேணா அரை கிலோ போட்டுருங்க. கவலை எவ்வளோ?
120.
அரை கிலோவா?
ம்
20 ரூபா 10 ரூபா போதும். கவலை மீன் எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் இது.
நான் கூட கவலை மீன் வச்சு 3 நாளாக சாப்பிட்றேன். அவங்க யாரும் சாப்பிடல.
கவலை மீன் எனக்கு ரொம்ப பிடிச்சி.
3 நாளாக சாப்பிட்றேன் நான் கவலை மீனை வச்சு.
அதனால நீயா
ஆமாம். ஒருத்த
3 நாளைக்கு சாப்பிடுவீங்க வச்சு இந்த ஒரே குழம்பையா? அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது.
ஆமாம், நான் ஒரு வேளை ஒரு வேளை ஊற்றிக்கிறேன்.
ஏதோ ஒரு வேளை மறுநாள் வரைக்கும் சாப்பிட்லாம்.
2 நாள் சாப்பிடலாம்.
2 நாளைக்கு வச்சுக்கலாம். 3 நாளைக்கு மேலெலாம் வச்சுக்கூடாது.
நான் நைட்டில் மட்டும்தானே போய் சாப்பிட்றேன். மீனை வெட்டிக்கிறக்கூடாதான்.
3 நாளைக்கு மேலே வச்சுக்கூடாது.
இன்னைக்கு ஒரு பொழுது வெட்டணுமா?
ம்
நிறைய வேலை.
ஆ
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமே.
நிறைய வேலை இருக்குதான், நிறைய வேலை.
நிறைய வேலை இல்லை. ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஒருத்தர், கோவப்படுறாங்க. நான் என்ன
எனக்கு வேலையே எக்கச்சக்கமாக இருக்குதே. இந்த குட்டியை வச்சு நான் அவங்க வேறு உடம்பு வேறு சரியில்லை.
ஒரு ஆள் எறா கேட்டார்.
ம்
அவருக்கு ஆஞ்சு கொடுத்துருந்தாண்டா வாங்கியிருப்பார்.
சரி, மொத்த காசு எவ்வளோ ஆச்சு?
நூற்றி 270.
இது 120 ரூபா. 120.
270.
அது 150 ரூபாவா?
270.
ம். சரி, ஓகே.